தந்தை, மகன், தூய ஆவியின் அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று தவக்காலத்தின் முதலாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். முதலாவது வாரத்தின் முதல் நாளாகிய ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவர் எங்களுக்கு சொல்லுகின்ற செய்தி, நம்பிக்கை நிறைந்த வாழ்வினால் சோதனைகளை வெல்லுவோம். நம்பிக்கை நிறைந்த வாழ்வினால் எங்களுக்கு வருகின்ற சோதனைகளை வெல்லுவோம். நம்பிக்கை ஆழமாக எங்களுடைய உள்ளத்திலே வேரூன்றப்பட வேண்டும். இறை நம்பிக்கை எங்களுடைய வாழ்வை இறைவனிடம் அழைத்துச் செல்ல வேண்டும். இந்த தவக்காலத்திலே நாங்கள் எல்லோருமே பல தவ முயற்சிகளோடு நாங்கள் தவக்காலத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் நினைவில் வர வேண்டியது என்னவென்று சொல்லி சொன்னால், நான் இறைவனை அன்பு செய்கின்றேன். இறைவனை அன்பு செய்வதன் மூலமாக இறை நம்பிக்கையிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த நினைப்பு எப்பொழுதுமே எங்களுடைய உள்ளத்திலே வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நான் இறைவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், நான் இறைவனோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றேன், இறைவன் என்னை வழிநடத்தி செல்லுகின்றார், இறைவன் என்னை முழுமையாக ஆசீர்வதிக்கின்றார் என்ற நினைப்புகள் என்னுடைய உள்ளத்திலே ஆழமாக வேரூன்றப்பட வேண்டும். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே தூய பவுலடிகளார் உரோமியருக்கு எழுதிய திருமுகத்திலே பத்தாம் அதிகாரத்திலே ஒன்பதாவது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். இயேசு ஆண்டவர் என வாயார அறிக்கையிட்டு இறந்த அவரை கடவுள் உயிர்த்தெழ செய்தார் என நீங்கள் உள்ளூர நம்பினால் மீட்பு பெறுவீர்கள். நம்பிக்கை உள்ளூர நம்பினால் நீங்கள் மீட்பு பெறுவீர்கள். ஆண்டவர் என்னில் நிலைத்து வாழ்கின்றார். போலி வாழ்க்கைகள் வேண்டாம், பகட்டான வாழ்க்கைகள் வேண்டாம், பகட்டான போலியான விசுவாசம் வேண்டாம். உண்மையான விசுவாசத்தோடு, இறைவனை பற்றி பிடித்த வாழ்க்கையோடு, இறை அன்பு நிறைந்த வாழ்க்கையோடு கிறிஸ்துவை நாங்கள் பின்பற்ற தயாராக இருக்க வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம் ஆண்டவருடைய சோதனை. நாற்பது நாட்கள் ஆண்டவர் உண்ணா நோன்பிருந்து இறுதி நேரத்திலே சாத்தான் ஆண்டவரை சோதிக்கின்றார். சோதனைகள் எங்களுடைய வாழ்க்கையிலும் பல சோதனைகள்.
நாங்கள் நினைத்து பார்த்தால் இந்த நாற்பது நாட்களிலே பலவிதமான சோதனைகள். எப்பொழுது ஒருத்தல் இருக்கிறோமோ அப்பொழுது எங்களுக்கு சோதனைகள் வரும். எப்பொழுது தவம் இருக்கின்றோமோ அப்பொழுது எங்களுக்கு சோதனைகள் வரும். எப்பொழுது நாங்கள் செபம் செய்ய முனைகின்றோமோ அப்பொழுது எங்களுக்கு சோதனைகள் வரும். இவ்வாறான சோதனைகள் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவருடைய வாழ்வுக்குள் செல்லுவதற்கு எங்களை கட்டுப்படுத்துகின்றது, மட்டுப்படுத்துகின்றது, தடை செய்கின்றது. சோதனைகளை வெல்பவர்களாக இருக்க வேண்டும். இறை நம்பிக்கையின் மூலமாக சோதனைகளை வெல்பவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவருடைய சோதனைகள் எங்களுக்கு நற்செய்திகளை கொடுக்கப்படுகின்றது. கொடுக்கப்பட்டாலும் ஆண்டவர் ஈற்றிலே ஒரு வார்த்தையை சாத்தானுக்கு சொல்லுகின்றார். அந்த வார்த்தைகளை நாங்கள் சற்று மீட்டி பார்த்தால், உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்று எழுதியுள்ளதே. உன் கடவுளாகிய ஆண்டவரை சோதிக்க வேண்டாம் என்று எழுதியுள்ளது. எங்களுடைய வாழ்க்கையிலும் பல சோதனைகள் வருகின்ற பொழுது, பல கவலைகள் வருகின்ற பொழுது, கஷ்டங்கள் வருகின்ற பொழுது, துன்பங்கள் வருகின்ற பொழுது, வேதனைகள் வருகின்ற பொழுது நாங்களும் பல நேரத்திலே ஆண்டவரை சோதித்து பார்க்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்கே இருக்கிறீர்? நீர் இருக்கிறீரா? இருந்தால் எனக்கு இந்த துன்பம் வருமா, இந்த வேதனை வருமா, இந்த சோதனை வருமா என்ற கேள்விக்கு குறியோடு உடைய வாழ்க்கை ஆண்டவரை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றது. ஆண்டவர் மீது சந்தேகம் கொள்ளுகின்றோம். ஆண்டவர் இருக்கிறாரா என்று கூட நாங்கள் கேட்பவர்களாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றோம். இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய சூழ்நிலையிலே ஒரு மனிதனை நம்புகின்ற அளவிற்கு, மனிதனுடைய செயற்பாடுகளை நம்புகின்ற அளவுக்கு, மனிதனுடைய வார்த்தைகளை நம்புகின்ற அளவிற்கு ஆண்டவரை நாங்கள் நம்புவதில்லை. ஏன் சோதனை? இந்த தவக்காலத்திலே பலர் சொல்லுவார்கள், நான் ஆண்டவரிடம் வரம் கேட்கின்றேன், நான் ஆண்டவரிடம் பல பல விடயங்களை சொல்லி இருக்கின்றேன், அது நிறைவேறும் நிறைவேறும் என்ற ஒரு நம்பிக்கையோடு நான் உபவாசம் இருக்கிறேன், தவம் செய்கிறேன், ஒருத்தல் செய்கிறேன். ஆனால் ஆண்டவர் பெற்று தருவார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் ஆண்டவருக்கு நாங்கள் என்ன செய்கின்றோம்? ஆண்டவருக்கு நாங்கள் கையூட்டு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த தவக்காலத்தில் நான் ஒருத்தல் இருக்கிறேன், தவம் இருக்கிறேன், சவம் செய்கின்றேன், ஆனால் நீர் எனக்கு இதை தர வேண்டும். நாற்பது நாட்களுக்குள் என்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும். நாற்பது நாளுக்குள் எனக்கு துணை, வாழ்க்கை துணை கிடைக்க வேண்டும். நாற்பது நாளுக்குள் நான் நினைப்பது நடக்க வேண்டும். நாற்பது நாளுக்குள் எனக்கு வேண்டியதை நீர் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரிடம் நாங்கள் கையூட்டு பெறுபவர்களாக உங்களுடைய வார்த்தைகளை சொல்லி, உங்களுடைய விண்ணப்பங்களை சொல்லி, உங்களுடைய வேண்டுதல்களை சொல்லி நாங்கள் ஆண்டவரிடமிருந்து ஒரு எதிர்பார்ப்போடு ஒருத்தர்களையும் தவ முயற்சிகளையும் சப வாழ்க்கையும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பொய்யான, போலியான, பகட்டான நிலைகளில் இருந்து நாங்கள் எங்களை விடுவித்துக் கொள்ள வேண்டும்.
ஆகவேதான் நாங்கள் நம்பிக்கை நிறைந்த உள்ளங்களாக, ஆண்டவருடைய பாதையிலே பயணிக்கும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். ஆகவேதான் இப்படி நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையின் மூலம் எங்களுக்கு வருகின்ற சோதனைகளை வென்று, அந்த வெல்லப்படுகின்ற சோதனைகளின் மூலமாக ஆண்டவரை கெட்டியாக பிடித்து ஆண்டவருடைய இறை அருள் நிறைந்த பாதையிலே, ஆண்டவருடைய அமைதி நிறைந்த பாதையிலே, ஆண்டவருடைய ஆறுதல் நிறைந்த பாதையிலே நாங்கள் பயணமாக ஆண்டவரோடு சேர்ந்து நாங்கள் பயணமாகுவோம். எங்களுடைய சுயநலங்களை களைந்துவிட்டு ஆண்டவரோடு பயணிக்கின்றோம் என்ற உணர்வுகளோடு தவ காலத்திலே எங்களுடைய சிவ வாழ்க்கையோடும் தவ வாழ்க்கையோடும் எங்களுடைய ஒருத்தல் முயற்சிகளோடும் நாங்கள் ஆண்டவருடைய பாதையிலே நாங்கள் பயணமாகுவோம். அன்னை மரி மூலமாக இறைவனுக்கு உகந்த உரி ஏற்ற உள்ளங்களாக நாங்கள் எங்களை உருமாற்றுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியுள்ள அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.